அதாவது வர வர நம்ம தமிழ் சமூகத்துக்கு நாகரிகம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிட்டுருக்கோ, அல்லது வர இளம் தலைமுறையினருக்கு வந்து அடுத்தவங்களை நாம் சொல்கிற, பேசுகிற, எழுதுகிற எந்த விஷயமா இருந்தாலும் காயப்படுத்துமே அப்படிங்கிற அந்த ஒரு பிரக்ஞை கூட சின்னதாக கூட இல்லை அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்குங்கிறத சோசியல் மீடியா பார்க்க பார்க்க நம்ம டெய்லியும் தெரிஞ்சுட்டு தான் இருக்கோம். அதாவது இப்போ நமக்கே தெரியும், இசைப்புயல் AR ரஹ்மானும் அவருடைய மனைவி சாய்பாரா பானுவும் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிட்டதாக அறிவிச்சிட்டாங்க. இப்போது உண்மையான திரையுலக ரசிகர்கள், ரஹ்மானுடைய ரசிகர்கள்லாம் உண்மையாலுமே அவ்வளவு ஃபீல் பண்ணிருக்காங்க, வருத்தப்பட்டுருக்காங்க. இந்த பிரிவு வந்து நிச்சயமாக இருக்கக்கூடாது அப்படின்னு தங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக அவரை நினச்சிக்கிட்டு எப்படியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிருக்காங்கிறத சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இதே சம்பவம் தான் இப்படி ஒரு நல்ல மனிதாபிமான நாகரிகமான ரசிகர்களை பெற்றிருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்லித்தாகணும். ஆனால் சில பேர் பண்ணுற தப்பால், விளையாட்டுத்தனம் அப்படிங்கிற பேரில் பண்ண தப்பால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பாதிப்பு உண்டாகுது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது ரஹ்மான் அவர்களோட பிரிவு வந்ததுக்கப்புறம் எல்லாருடைய பார்வையும் அப்படியே நம்ம dhanush மேலே பாஞ்சிருச்சு. உடனே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வழக்கம் போல் dhanush கூட வந்து ஒர்க் பண்ணாவே அந்த சென்டிமெண்ட்டாகவே அவருக்கு யார் கூட ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து பல காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ அவங்க டைவர்ஸ்க்கு dhanush தான் காரணம் மாதிரியும், dhanush ஒரு ராசி இல்லாத ஆள் மாதிரியும், இவர் கூட ஒர்க் பண்ணாவே அவங்க திருமண வாழ்க்கை வந்து dhanush மாதிரியே வந்து போயிடும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு லிஸ்ட்டே போடுறாங்க. அமலா பாலுங்கிறாங்க, விஜய் சேதுபதி, அப்புறம் வந்து திவ்ய தரிசி நம்ம டிடி, ஜிவி பிரகாஷ், அந்த வரிசையில் நம்ம இசைப்புயல் AR Rahman சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கேலியெல்லாம் பண்ணி மீம் போடுறாங்க. ஒரு விஷயம், நீங்கள் dhanushஐ கேலி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு, கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு சம்மந்தப்பட்டவங்களோட பெண்களை, உதாரணத்துக்கு நீங்கள் யாருக்கு டைவர்ஸ் நடந்துச்சோ விவாகரத்து நடந்துச்சோ அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணை நீங்கள் கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குன்னு சில நலம் விரும்பிகள், சினிமா ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக அந்த விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் சிறு விளையாட்டு பிள்ளைகள் நினச்சிக்கிறதா இல்லை வயசானதாலும் கூட வந்து அந்த விளையாட்டு புத்தி போகாமல் இந்த மாதிரியா மீம்ஸ் ஷேர் பண்ணுறதா தெரில, யாருன்னு தெரில. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை சோசியல் மீடியாவில் பேசியிருக்காங்க. தயவு செஞ்சு இது வரைக்கும் இல்லை, இனிமேல் யாருக்கு பிரிவு ஏற்பட்டாலும் விவாகரத்து ஏற்பட்டாலும் அது காரணம் இவர் தான், அது காரணம் dhanush தான் அப்படிங்கிற மாதிரியான பேச்சை விட்டலாம். ஏன்னா அவங்களே பிரிஞ்சிட்டுங்கிற வருத்தம், பல வருட வலி வேதனை அதெல்லாம் இருக்கும். ஸோ வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சல் மாதிரி திரும்ப திரும்ப இந்த மாதிரியான யாருடனோ யாரையோ சம்மந்தப்படுத்தி பேச வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.